இதில் இன்னொரு விஷயம் வேறு இருக்குது. எல்லாம் இன்புட்டு அவுட்புட்டு எக்ஸ்போர்ட்டு எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. வண்டியில் வந்து ஒரு பொருள் உள்ளார உடையக்கூடாதுன்னு டொயோட்டா கம்பெனிக்காரன், உண்டாய் கம்பெனிக்காரன், கியா மோட்டார்ஸ்காரன், ஏன் நம்ம செயின் கோபின் கண்ணாடி ஏற்றிட்டு வர வண்டி, அப்புறம் சாம்சங்கு, அப்புறம் டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே எடுத்துன்னு வரானுங்க, போகிறானுங்க. போய் எல்லா பொருளுமே எல்லா எல்லா மெட்டீரியலுமே டேமேஜ் ஆகிடும். மொத்தமாக அது டிரைவர் தலையில் வந்து வடியும். இப்போ சாவறதெல்லாம் டிரைவருங்க தான். இதை நோண்டி போட்டவன் ஒரு நூறு வாட்டி இதில் போய் வர சொல்லுங்க. எனக்கு எல்லாம் வர ஆத்தத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஒரே ஒரு போலீஸ் கிடையாதாங்க. ஏன் எப்போ வர யாரோ ஒரு பெரிய அதிகாரி யாரோ வரத்துக்கு நூறு போலீஸ்காரர் நூறு கிலோமீட்டர் நிற்க வைக்கிறாங்கல்ல. இங்கே ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு நூறு ஆக்சிடென்ட் நடக்கிறது இல்லை. அப்போ ஒரு பத்து போலீஸ்காரர் அங்கே நிற்க வைங்க, பொறுமையாக போங்க பொறுமையாக போங்கன்னு சொல்கிறதுக்கு. அது ரோடு கொஞ்சம் டக்கு டக்குன்னு வேலையை முடிங்க, ஒரே ஒரு ஆக்சிடென்ட் கூட நடக்காது. ஏன் இப்படி பண்ணுறீங்க? பொதுமக்கள் ஏன் இப்படி சாவடிக்கிறீங்க? சத்தியமாக அந்த பாவம் உங்களை தான் வந்து சேரும். என்னைக்கோ ஒரு நாள் வண்டி எடுக்கிறவங்களாம் இங்கே வந்து சாவறான். ஒரு நாளைக்கு வண்டி எடுக்கிறவன் தான் வந்து சாவறான். டெய்லி போயிட்டு வரலாம் சாவறது கிடையாது. ஏன்னா இப்படி பண்ணுறீங்க? இப்படிலாம் கொல்லாதீங்க, கொத்து கொத்தா சாவடிக்காதீங்க. எல்லாம் மனசே கேட்க மாட்டேங்குது, ரொம்ப கொடுமை. அதனால் இதை மாற்றுங்க ஃபஸ்ட்டு, இந்த ரூல்ஸை மாற்றுங்க. இந்த பள்ளம் போட்டவங்களுக்கு கோயில் கட்டி கும்பிடு.